லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தின் தலைப்பு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாகும். படத்தின் புதிய லுக் போஸ்டரை வெளியிட்டு படக்குழு அறிவிப்பு. இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். நிச்சயதார்த்தத்தை உறுதிப்படுத்திய சித்தார்த், she said yes engaged என இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட நடிகர் சித்தார்த், நடிகை அதிதி ராவுடன் ரகசிய திருமணம் நடைபெற்றதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம். நானூற்றி இருபது மோசடி பேர்வழிகள் வரும் தேர்தலில் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என பேசுகின்றனர். ஜனநாயக நாட்டில் எந்த கட்சியும் நானூறு இடங்களுக்கு மேல் வெல்ல வாய்ப்பு இல்லை. நடிகர் பிரகாஷ்ராஜ் விமர்சனம். நடிகர் சூர்யா, வித்யுத் ஜம்வால், சமந்தா ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த அஞ்சான் திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆக இருப்பதாக இயக்குனர் லிங்குசாமி தகவல். ரீ ரிலீஸ் பணிகள் மும்முரமாக நடந்து வருவதாகவும் அதற்கான எடிட்டிங் பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் அறிவிப்பு. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவேந்தல் கூட்டத்தில் உன்னுடைய அடுத்த படத்தில் நடித்து கொடுப்பேன் என்று சண்முக பாண்டியனுக்கு அளித்த வாக்குறுதியை ராகவா லாரன்ஸ் காப்பாற்றி கொடுத்துள்ளார். சண்முக பாண்டியன் நடிக்கும் படைத்தலைவன் படத்தில் கௌரவ தோற்றத்தில் நடித்து முடித்துள்ளார் நடிகர் லாரன்ஸ். இந்த டாப் ஃபைவ் நியூஸில் உங்களுக்கு எந்த நியூஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.